திருக்குறள் குரல் எண் நூற்று தொன்னூற்றொன்று முதல் இருநூறு வரை பால் அறத்து பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் பயனில சொல்லாமை குரல் நூற்று தொன்னூற்றொன்று பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எழப்படும் குரல் நூற்று தொன்னூற்றி ரெண்டு பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்து குரல் நூற்று தொன்னூற்று மூன்று நயனில நண்பது சொல்லும் பயனில நூற்று தொன்னூற்று நான்கு நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து குரல் நூற்று தொன்னூற்றைந்து சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் குரல் நூற்று தொன்னூற்றாறு பயனில் சொல் பாராட்டு வானை மகனல் மக்கட்பதடி எனல் குரல் நூற்று தொன்னூற்றி ஏழு நயநில சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று குரல் நூற்று எட்டு அரும்பய நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் குரல் நூற்று தொன்னூற்றி ஒன்பது பொருள் திருந்து பொச்சாந்தின் சொல்லார் முருள் திருந்து மாசரு காற்றியவர் குரல் இருநூறு சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல்